VVD 80 years of legacy in consumer goods. மகாராணிகளுக்கான மகத்தான ஆன்டிக் நகைகளின் சங்கமம் AMR Sumangali jewellers, குகை மற்றும் 4 road, Salem.
Taste Daily. Taste the Daily.
Sir, இந்த 2025 வருகிற இந்த மூன்று பெயர்ச்சிகளும் சிம்ம ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகளை தர காத்திருக்கிறது?
சிம்மராசிக்காரங்களை பொறுத்த மட்டும் பார்த்துக்கிட்டிங்கன்னா, வெளிப்படையாக சொல்லணும்னா நீங்கள் என்னை திட்டி கீழே கமெண்ட் போட்டாலும் அந்தளவுக்கு எந்த கிரக பெயர்ச்சியில் எதுவுமே சொல்கிற அளவுக்கு சிறப்பாக இல்லை. ஆல்ரெடி தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கவங்க பெரிய முதலீடுகள் போட்டு அகலக்கால் வைக்காதீர்கள் அப்படிங்கிறது ஹம்பிள் ரிக்வெஸ்ட். கடன் சுமையை அதிகரிக்கிறதுக்கான காலம் அஷ்டம சனி காலம்.
இப்ப சிம்ம ராசிக்காரங்க எந்தெந்த இடங்கள்ல எல்லாம் கவனமா இருக்கணும்?
எதுவுமே சொல்கிற அளவுக்கு சிறப்பாக இல்லை. இதில் ஒரே ஒரு நம்பிக்கை தூணா நம்மால் குரு மட்டும்தான் 10லேருந்து 11ஆம் வீட்டுக்கு வரார். 5 8 குடைய குரு பகவான் 11ஆம் இட தொடர்பை பெறார். இதுதான் திடீர் அதிர்ஷ்டத்துக்கான யோகம். அதனால் அன்பு நண்பர்கள், பொருளாதாரம், ஆரோக்கியம், குடும்ப வாழ்க்கை, ஓவராலாகவே வாழ்வின் ஆதாரத்தை அசைத்து பார்க்கின்ற கோச்சாரம் இது.
IBC Bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம் சார். வணக்கம் சார்.
வணக்கம்.
இந்த 2025 வருகிற இந்த மூன்று பெயர்ச்சிகளும் சிம்ம ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகளை தர காத்திருக்கிறது?
சிம்மராசிக்காரங்களை பொறுத்த மட்டும் பார்த்துக்கிட்டிங்கன்னா, வெளிப்படையாக சொல்லணும்னா நீங்கள் என்னை திட்டி கீழே கமெண்ட் போட்டாலும் அந்தளவுக்கு எந்த கிரக பெயர்ச்சியுமே குருவை தவிர மற்ற கிரக பெயர்ச்சியில் எதுவுமே சொல்கிற அளவுக்கு சிறப்பாக இல்லை. ஆல்ரெடி சனி பெயர்ச்சி நம்ம பலன் பார்த்தோம். அஷ்டம சனி தொடங்குது. ஏற்கனவே கண்டக சனி அமைப்பில் இருந்தாங்க. மிக கடுமையான தொந்தரவுகளை தர்ற அஷ்டம சனிக்குள்ளே இப்போது சிம்மராசிக்காரங்க போகிறாங்க. நடைபெறுகிற ராகு கேது பெயர்ச்சியில் ஜென்ம ராசிக்குள்ள கேதுவும் 7ல் ராகுவும் அமர்றாங்க. கிட்டத்தட்ட 3 கிரகங்களின் கோச்சாரம் நெகட்டிவாக தான் இருக்குது. சரிங்களா? இதில் ஒரே ஒரு நம்பிக்கை தூணாக நம்மால் குரு மட்டும்தான் 10லேருந்து 11ஆம் வீட்டுக்கு வரார். கொஞ்சம் ஒரு சில விஷயங்களை அவர் சப்போர்ட் பண்ணுவார். இருந்தாலும் பெரும்பான்மையான விஷயங்களை ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத சிம்மராசினியர்கள் மனதில் உள்வாங்கிக்கிடணும். சரிங்களா? ஆனால் அதுக்கு முன்னுக்கு இது கோச்சாரம் அப்படிங்கிறதையும் நம்ம மனசில் வச்சுக்கிடணும். ஒருவேளை உங்கள் சுய ஜாதக தசாபுக்திகள் வலுத்துருச்சு, நல்லபடியாக போயிடுச்சுன்னா பெரிய பிரச்சனைகள் தெரியாது. அஷ்டமசனியா அப்படி நடந்ததோ, நான் நல்லா தான் இருந்தேன் அப்படின்னு சொல்லுவீங்க 2 வருஷம் கழிச்சு. தசாபுக்தியும் சரியில்லைன்னா வந்தாம்பார் இந்த சனி நல்லா தான் ஏன் இருந்தேன், கீழே இறக்கி விட்டான் அப்படிங்கிற ரேஞ்சுக்கு போயிடுவீங்க. அதனால் எல்லாவற்றிலும் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத மனதில் வச்சுக்கிடுங்க. ஒரு முறை உங்கள் சுய ஜாதகத்தை செக் பண்ணிக்கிறது நல்லது. தசாபுக்தி நல்லா இருந்தால் பயப்பட வேண்டாம். சரிங்களா? தசாபுக்தியும் சரியில்லைன்னா மட்டும் இப்போ நான் சொல்ல போகிற இடங்கள் எல்லாவற்றிலும் நிதானமாக இருக்கணும். முதல்ல எப்பவும் போல் நம்ம பாசிட்டிவில் ஆரம்பிச்சிருவோம். ஒரு சிறு குறிப்பு, நான் சொல்கிற எந்த ஒரு நன்மையுமே முழுமையாக எடுத்துக்கக்கூடாது. இப்போ திருமணம் நடக்கும்னா சிரமப்பட்டு நடக்கும். பணம் வரும்னா கொஞ்சம் கொஞ்சம் வரும், எடுத்துக்கிடணும் அந்த வரைக்கும் அப்படிங்கிற நன்மையின் சதவிகிதத்தை குறைவாக எடுத்துக்கிடணும். சரிங்களா? இப்போ பலன்களுக்குள்ளே போயிடுவோம். வேலை கிடைக்கும். ஃபர்ஸ்ட் பாயிண்ட், வேலை வாய்ப்புகள் இல்லாமல் இருந்த நண்பர்களுக்கு நம்ம ரூல் படி எப்படிங்க, ஏதோ ஒரு வேலை கிடைக்கும். சிறப்பான வேலைன்னு நம்ம எதிர்பார்த்துடக்கூடாது. ஒரு நல்ல சிறப்பான அமைப்புனா புத்திர பாக்கியம் கிடைக்கும். நீண்ட நாளாக குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருந்தவங்க, மெடிக்கல் பார்த்துக்கிட்டு இருக்கவங்க, இல்லை கோயில் குளமாக ஏறி ஏறி இறங்கிட்டு பரிகாரம் பண்ணிக்கிட்டு இருக்கவங்க, இவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் புத்திர பாக்கியம் கிடைக்கிற ஒரு நல்ல காலகட்டம். 5-11 தொடர்பில் டேரெக்டாக 5ஆம் அதிபதியை போயிட்டார். இது ஒரு நல்ல அற்புதமான அமைப்பு. சிலர் வந்து குழந்தை பாக்கியமே இல்லை, வயது கடந்துருச்சு, இந்த தத்து குழந்தை எடுக்கிறதுக்காக ட்ரை பண்ணுவாங்க. அவங்களுக்கெல்லாம் தத்து குழந்தை, மற்றவங்களுக்கு பெற்றுக்கிற குழந்தை, இது ரெண்டுமே குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கான ஒரு அற்புதமான காலகட்டம். வேலை கிடைக்கும், ஓரளவுக்கு வருமானம் இருக்கும், குடும்பத்தை ஓட்டலாம், சாப்பாடு துணிமணியோடு வச்சுக்கிடலாம். அதுக்கு மேலே முன்னேற்றமாக இல்லையங்கிறது பின்னாடி பார்ப்போம். ஆனால் இந்த லெவல் அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்கிற அளவுக்கு வேலை கிடைச்சிரும். சரிங்களா? அதில் ஒன்றும் கவலைப்படுறதுக்கான அமைப்பு கிடையாது. மற்றபடி பொருளாதார ரீதியாக அடிக்கடி ஏற்படுகின்ற நெருக்கடிகளை குரு அப்பப்போ வந்து உள்ளே புகுந்து காப்பாற்றுவார். எப்படி காப்பாற்றுவார்னா, சம்பாதிச்சு கடன் கொடுக்க மாட்டார், இங்கே வாங்கி அங்கே கொடுங்க அப்படிங்கிற அந்த நேரத்துக்கு மானத்தை காப்பாற்றிடுவார் குரு. சரிங்களா? அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை இப்போ சிம்மராசிக்காரங்களுக்கு கிடைக்கும். இந்த மாதிரியான ஒரு சில விஷயங்கள் தாங்க நம்ம பெருசாக ஏற்றம் அப்படின்னு சொல்லி சொல்ல முடியும். அதே போல் கையில் பணப்புழக்கம் இருந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் ஒத்த ரூபாவை சேமிக்க முடியாது. ஏதாவது ஒரு விதத்தில் வர்றதும் போகிறதும் இப்படி தான் வண்டி ஓடிக்கிட்டு இருக்குமே தவிர பெருசாக சேமிக்க முடியாது. இந்த காலகட்டத்தில் ஒரு நல்ல விஷயம் என்னென்னா, திடீர் அதிர்ஷ்டம் மாதிரி திடீர் திடீர்னு ஏதாச்சும் ஒரு, ஏன்னா 5-8 கூடைய குரு பகவான் 11ஆம் இட தொடர்பை பெறார். இதுதான் திடீர் அதிர்ஷ்டத்துக்கான யோகம். லாட்ரி சீட்டு விழுகலாம், இல்லை நீங்கள் நினைக்கிற மாதிரி எதிர்பாராத ஒரு சில விஷயங்கள் நடக்கலாம், இல்லை மிக கடுமையான நெருக்கடியில் யாரேனும் ஒரு நபர் நமக்கு உதவலாம். அந்த மாதிரி ஒரு சப்போர்ட்டு, ஒரு திடீர் எதிர்பாராத நன்மைகள் அடிக்கடி இந்த காலகட்டத்தில் நடக்கும். இது ஒன்று தான் நமக்கு சிம்மராசி நேயர்களுக்கு வந்து ரொம்ப ப்ளஸ் பாயிண்டாக சொல்லக்கூடிய ஒன்று. சரிங்களா? மற்றபடி இதை தவிர வேறு எதுவும் பெருசாக சொல்கிற அளவுக்கு சிறப்பு அப்படின்னு சொல்லி எனக்கு தெரியலை. இந்த திருமண அமைப்புகள் நீண்ட நாட்களாக முயற்சி செஞ்சுக்கிட்டு இருந்தவங்களுக்கு இப்போது நல்லபடியாக முடிஞ்சிடும். அதுலேயும் ஒரு சிலருக்கு இந்த காதல் திருமணம்லாம் நல்லபடியாக பல பஞ்சாயத்துக்கு பிறகு கைகூடி வருகின்ற ஒரு அற்புதமான காலகட்டம். இந்த சிலர்லாம் வந்து பார்த்திங்கன்னா வீட்டு அனுமதி இல்லாமல் திருமணம் பண்ணுவாங்க. கந்தர்வ திருமணம்னு சொல்லி நம்மளுடைய சாஸ்திரங்கள் அப்படி சொல்லும். அதாவது தாய்க்கு தெரியாது, தந்தைக்கு தெரியாது, யாருக்கு தெரியும்? எங்கள் நண்பர்களுக்கு மட்டும்தான் தெரியும். ஒரு சிலருங்க அவங்களுக்கு கூட தெரியாது. அந்த மாதிரியான திருமணத்துக்கு இந்த காலகட்டம் நல்லா சப்போர்ட்டிவாக இருக்கும். அதுக்கு எல்லாரும் அப்படி பண்ணுங்கன்னு அர்த்தம் கிடையாது. அப்படி ட்ரை பண்ணுறவங்க இந்த காலகட்டம் கொஞ்சம் எளிமையாக திருமணம் பண்ணுவீங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு. ஸோ இந்த மாதிரியான ஒரு சில விஷயங்களுக்கு மட்டும்தான் சிம்மராசி நேயர்களுக்கு உண்மையிலேயே நல்லா இருக்குது. மற்றபடி சொல்கிற அளவுக்கு எல்லாவற்றிலும் சிறப்புன்னு சொல்ல முடியாதுங்க. சரிங்களா?
இப்ப சிம்ம ராசிக்காரங்க எந்தெந்த இடங்கள்ல எல்லாம் கவனமா இருக்கணும் சார்?
லிஸ்ட்டே இருக்குது, நம்ம இப்போ பார்த்துருவோம். இப்போ பார்த்தீங்கன்னா முதல் வார்த்தையாக எல்லாவற்றிலுமே கொஞ்சம் நிதானமாக சூதானமாக இருந்துக்கிறது நல்லதுங்க. அதில் முதல் பாயிண்ட் வந்து தொழில் செய்கிறவங்களுக்கு சொல்லிடுறேன்.
கடன் சுமையை அதிகரிக்கிறதுக்கான காலம் இது அஷ்டம சனி காலம். அதுவும் இல்லாமல் ஜென்ம ராசிக்குள்ளேயே கடனை வந்து ஆடி ஆஃபராக கொடுக்கக்கூடிய கேது பகவான் வந்து அமர்றார். இது அந்த அளவுக்கு ஒரு சிறப்பான அமைப்பு கிடையாது. இப்போ இவங்களோட மென்டாலிட்டி எப்படி இருக்கும்னா, பின்னாடி கடன் ஏற்படும், தொழில் ஏறும் ஏறாது, ஓடும் ஓடாது, அதெல்லாம் பிரச்சனை இல்லை, கடனை வாங்கியாச்சும் இப்போ தொழிலை போட்டுறணும் அப்படிங்கிற ஒரு பிடிவாதமான மென்டாலிட்டிக்குள்ளே போயிடுவாங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா கடனை ஒரு 50 லட்சம் வாங்கி இன்வெஸ்ட் பண்ணி அது தொழிலெலாம் உருவாக்கி இப்போ அதை வேண்டாம்னு சொன்னால் கூட அது விற்கிறதுக்கே ஒரு வருஷம் ஆகும், அதுக்குள்ளே வட்டி கட்ட முடியாது. அந்த மாதிரியான ஒரு நெருக்கடியில் போய் சிக்கிடுவீங்க. அப்போது தொழில் செய்கின்ற நண்பர்கள், ஆல்ரெடி தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கவங்க பெரிய முதலீடுகள் போட்டு அகலக்கால் வைக்காதீர்கள் அப்படிங்கிறது ஹம்பிள் ரிக்வெஸ்ட். இப்போ தான் தொடங்க போகிறவங்கிறவங்க ஜாதகம் நல்லா இருந்தால் தொடங்குங்க, இல்லைன்னா தயவு செஞ்சு வேலைக்கு போயிருங்க, தொழில் பக்கம் போகாதீங்க, அது உங்களுக்கு வேண்டாம். ஏன்னா தொழில் நட்டமோ அல்லது தொழிலால் பொருளாதார ரீதியான பெரும் சரிவையோ பின்னடைவையோ சந்திக்கக்கூடிய அமைப்பு இப்போதைக்கு சிம்மத்துக்கு உண்டு. சரிங்களா? இது ஃபர்ஸ்ட் பாயிண்ட். ரெண்டாவது, ஆல்ரெடி நமக்கு அந்த பிரச்சனை இல்லைங்க, நான் பாட்டு சிவனன் வேலைக்கு தான் போய்கிட்டு இருக்கேன். இப்போ இங்கே என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஜென்மத்தில் அமர்ற கேது நிம்மதியை டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருப்பார், மனக்குழப்பத்தை டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே ஏற்படுத்தி நம்ம மனசை டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருப்பார். சிம்மராசிக்காரங்களுக்கு தெரியாது இல்லை, யார் வேணால் இங்கே நீங்கள் மந்திரியாக இருங்க, ஆனால் ஆக்சுவல் ராஜா நான் தான் இருப்பேன், நீ சொல்கிறதெல்லாம் நான் கேட்க மாட்டேன் அப்படின்னு அவங்ககிட்டயே சொல்கிற தைரியமாக ஒரே ஆள் இவங்க தான். சரிங்களா? இப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, நிர்வாகத்தில் வேலை செய்கிறவங்க தனக்கு மேலதிகாரியோடு ஒத்து போகாமல் முட்டிக்கிடுவாங்க. அதனால் வேலையில் பிரச்சனை, ஒரு சிலருக்கு வேலை போவது அல்லது வேலை போயிட்டு சரிவர வேலை இல்லாமல் அலையிறது, இந்த மாதிரி உத்தியோக நிமித்தமாக பல பின்னடைவுகளை எதிர்கொள்ளக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டம். அப்போது இருக்கிற வேலையை என்ன பண்ணியாச்சும் தக்க வச்சுக்கணும் அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியம். நம்ம சிம்மராசிக்காரங்கன்னு பஞ்ச டைலாக் பேசுனீங்கன்னா, நான் சிம்மராசிக்காரன் போயிட்டு கடையில் வேலை கேட்டால் தரமாட்டாங்க. சரிங்களா? அதில் கொஞ்சம் பார்த்து கவனமாக இருக்கணும். அந்த உங்களுடைய வீர தீர செயல்களை எல்லாம் ஒடுக்கி வச்சுருங்க கொஞ்சம் நாளைக்கு, அதான் நல்லது. வேலை தொழில் செய்கின்ற இடங்கள்ல உடன் வேலை செய்பவர்கிட்ட உங்களுடைய உயர் அதிகாரிகளை பற்றி புறம் பேசுறது வேண்டாம். ஏன்னா நீங்கள் புறமாக தான் பேசியிருப்பீங்க, உங்ககிட்ட இருந்து புறமாக போயிட்டு அவர் அங்கே சொல்லிடுவார். சரிங்களா? அதில் ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு அமைப்பு. அதனை அடுத்து தான் தொழிலே பார்த்துக்கிட்டு இருக்கோம், கொஞ்சம் குடும்பத்தை எட்டி பார்க்கணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, குடும்ப வாழ்க்கை ஆமாங்க அது ஏதோ போகுதுங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு ரேஞ்சுக்கு போகும். வெளிப்படையாக சொல்லணும் அப்படின்னு சொன்னால் குடும்ப வாழ்க்கை அங்கே 7ஆம் இடத்திற்கு குரு பார்வை வந்துடும், இதெல்லாம் கட்டுப்படுத்தும் அப்படி இப்படின்னு அவங்க மனசை தேற்றலாம். இது எப்படின்னாங்க, சனி வந்து மகர ராசிக்கு கும்பராசிக்கு ராசிநாதன், அதனால் தீமையெல்லாம் ஒன்றும் செய்ய மாட்டார் அப்படின்னு. ஆனால் அவங்கள போய் கமெண்ட்டில் பார்த்தா தெரியும் எப்படி கதறாங்கன்னு. அந்த மாதிரி தான் இப்போ இந்த காலகட்டம் பொருளாதாரத்துக்கு எப்படி தொந்தரவோ, உடல்நிலைக்கு எப்படி தொந்தரவோ, அது போல தான் மன வாழ்க்கை. ஒரு பெரிய சிறப்பான ஒரு இல்லறம் அப்படின்னு சொல்லி சொல்ல முடியாது. இல்லறத்தில் ரொம்ப விட்டு கொடுத்து போகணும் அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கிடணும். இல்லைன்னா பல பேருக்கு வந்து அந்த மனமுறிவு, அந்த மன வாழ்க்கையில் ஒரு அந்யோன்யம் இல்லாமல் போவது அப்படிங்கிற மாதிரியான கடுமையான பிரச்சனைகளை எதிர்கொள்ளக்கூடிய ஒரு சூழல் இந்த காலகட்டத்தில் தான் உருவாகும். அதனால் விட்டுருங்க, ஈகோ விட்டுருங்க. யார் உங்கள் மனைவி, உங்கள் கணவன், உங்கள் உறவு விட்டுருங்க. அப்படி ஈகோலாம் பார்த்து என்னங்க நீங்கள் சாதிக்க போகிறீங்க? ஒன்றும் கிடையாது. நீங்கள் எவ்வளோ பெரிய ஆளாக வேணாலும் இருக்கலாம். கடைசி காலத்தில் கஞ்சி ஊற்றுறதுக்கு ஒரு துணை வேணும். அதை நம்ம புரிஞ்சுக்கிடணும். நம்ம என்னன்னாங்க, இப்போ நம்ம ஆரோக்கியம், இப்போ நம்ம இருக்கிற பொருளாதார நிலையை நினச்சி யாரை வேணாலும் உதாசீனப்படுத்தி தூக்கி போட்டுடுறோம். ஆனால் அந்த உறவுகள்லாம் இல்லைன்னா பின்னாடி நம்மளால் ஒன்றும் பண்ண முடியாதுங்கிறது அவங்களுக்கு புரியலை. அதனால் மன வாழ்க்கையில் ரொம்ப கவனமாக இருங்க. ஆல்ரெடி போய்கிட்டு இருக்கிற பஞ்சாயத்துகள்லாம் முடிஞ்சிடும், அதாவது டிவோர்ஸில் முடிஞ்சிடும். புதுசாக பஞ்சாயத்து டிவோர்ஸுக்கு போகாமல் பார்த்துக்க வேண்டியது உங்கள் கையில் இருக்குது. அட்ஜஸ்ட்மெண்ட் ஒன்று தான் தலை சிறந்த பரிகாரம். நீங்கள் எந்த கோவிலில் போய் எத்தனை தீபம் போட்டு எத்தனை சுற்று சுற்றினாலும் இங்கே வந்து பொண்டாட்டி எதிர்த்து பேசுனீங்கன்னா அவங்க வக்கீலை பார்த்து பேச வேண்டிய சூழ்நிலைக்கு தான் போவாங்க. அதனால் அதில் கவனமாக இருந்துக்கிட்ட வேண்டியது அவசியம். அதனை அடுத்ததாக ஹெல்த்து. எதையாச்சும் ஒன்று வந்துக்கிட்டே இருக்கும்னு வச்சுங்களேன். ஒரு சிலருக்கு இந்த காலகட்டம், குறிப்பாக அந்த பருவ வயது பிள்ளைகளுக்கெல்லாம் இந்த வண்டி வாகனங்களில் ரொம்ப நிதானமாக இருக்கணும். வயதானவர்கள் உணவு பழக்க வழக்கத்தை சரியாக வச்சுக்கணும். ஆல்ரெடி ஏதாவது மருத்துவம், இப்போ சுகருக்கோ பிபிக்கோ அதை மருந்து எடுத்துக்கிறீங்கன்னா நேர நேரத்துக்கு எடுத்துறது நல்லது. இன்றைக்கி ஒரு நாள் விட்டுருவோம் அப்படின்னு விட்டுட்டிங்கன்னா அன்றைக்கி தான் பிரச்சனை பெருசாயிரும். அதனால் அந்த மருத்துவத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்துங்க. ஹெல்த் ரிலேட்டடாக ரொம்ப தொந்தரவு ஏற்படும். கடனை ஏற்படுத்தி எதையுமே செய்யாதீங்க. நீங்கள் வீட்டில் சும்மா கூட இருந்துருங்க, சாப்பிடாம கூட இருந்துருங்க. கடனை ஏற்படுத்தி எதை செய்தாலும் இந்த காலகட்டம் கடனை விரிவுபடுத்திடும். ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம் அப்படிங்கிற மாதிரி 1 லட்ச ரூபா வாங்கினீங்களா, அடுத்த வருஷம் நான் எப்படியாவது 2 லட்சம் போயிருங்க. ஏன்னா எப்படியும் வட்டி கட்ட மாட்டீங்கன்னு எனக்கு தெரியும். அந்த வட்டிக்கு அந்த வட்டி இந்த வட்டின்னு போட்டு அது போய் ரீச் ஆயிரும். அதனால் அன்பு நண்பர்கள், பொருளாதாரம், ஆரோக்கியம், குடும்ப வாழ்க்கை, ஓவராலாகவே வாழ்வின் ஆதாரத்தை அசைத்து பார்க்கின்ற கோச்சாரம் இது. எதுவுமே சொல்கிற அளவுக்கு சிறப்பாக இல்லை. அந்த குடும்ப வாழ்க்கையில் கொஞ்சம் வண்டி ஓடுறதுக்கும் பொருளாதார ரீதியாக நெருக்கடி நேரத்தில் நம்மளை காப்பாற்றுறதுக்கு மட்டும்தான் குரு பகவான் 11ல் இருக்கார். அவர் இருக்காருங்கிறதுல நீங்கள் இறங்கி ஆடிடக்கூடாது, சரிங்களா? அப்புறம் சனி 8ல் நான் எதுக்கு சும்மா உட்காந்துக்கிட்டு இருக்கேன்னு அவர் அவர் வேலையை காமிச்சிருவார். அதனால் எதை செய்தாலும் நிதானமாக செய்யுங்கள். ஒற்றை வரியில் சொல்லணும்னா இது நீங்கள் வளருவதற்கான காலம் இல்லை. இருக்கின்ற இடத்தை தக்க வைத்துக் கொள்வதற்கான ஒரே ஒரு இடம் மட்டும்தான் இதுவே தவிர வளர்ச்சிக்கான அமைப்பு இல்லை. இருக்கிறத வச்சு அட்ஜஸ்ட் பண்ணி வண்டி ஓட்டிக்கிறது நல்லது, சரிங்களா? அதை மட்டும் பார்த்துக்கிட்டு அகலக்கால் வைக்காமல் இருக்கிறது கோடி புண்ணியமாக இருக்கும், சரிங்களா?
சிம்ம ராசிக்காரங்களுக்கு இந்த 2025இல் வருகின்ற இந்த மூன்று பெயர்ச்சிகளும் என்ன மாதிரியான நன்மைகளை தருகிறது, அதை தாண்டி எந்தெந்த இடங்கள்லாம் கவனமாக இருக்கணும், இந்தந்த இடங்கள்ல கவனமா இல்லை அப்படின்னா அது வாழ்க்கைக்கே ஆபத்து அப்படிங்கிற மாதிரியான பல விஷயங்களை எங்களோடும் எங்க நேயர்களோடும் பகிர்ந்து கொண்டதற்கு நன்றி சார்.
நன்றி.
VVD 80 years of legacy in consumer goods. மகாராணிகளுக்கான மகத்தான ஆன்டிக் நகைகளின் சங்கமம் AMR Sumangali jewellers, குகை மற்றும் 4 road, Salem.
Taste Daily. Taste the Daily.